வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் செய்தி, கவர்னர் ஆளுநர் உரையை வாசிக்காம அவையிலிருந்து வெளியேறினார்ல ஸ்டாலின் அவர்கள், கவர்னர் உரையே இனி தேவையில்லை, கவர்னர் உரை இல்லாமலேயே சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்குறதுக்கு முயற்சிகள்ல இறங்க போறேன் அப்படின்னு அறிவிச்சார்ல. annamalai அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணியிருக்காருன்னா, நடக்க வாய்ப்பே இல்லாததை தான் திமுக பேசிக்கிட்டே இருப்பாங்க. இப்படிதான் ஜிஆர் சுவாமிநாதனை பதவி நீக்கம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க சாத்தியமில்லாத ஒன்றை சும்மா தேர்தலுக்காக அரசியலுக்காக அறிவிச்சாங்க. அதனுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் கேள்விக்குறியா இருக்கு. அடுத்து இன்னொன்று, நடக்கவே வாய்ப்பில்லாத ஆர்டிகல் 176 நாங்கள் திருத்த போறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. 176லாம் திருத்தணும்னா 2/3 மெஜாரிட்டி மட்டும் கிடையாது, பாதிக்கும் மேற்பட்ட மாநிலங்களுடைய ஆதரவும் தேவை. பாஜக எவ்வளவு மாநிலங்கள்ல ஆளுங்கட்சியா இருக்கு, பாஜக அதனுடைய கூட்டணி, இவங்க இதெல்லாம் மாற்ற முடியுமா? தேவையில்லாம வெற்று அரசியலுக்காக இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க திமுக அப்படின்னு annamalai ரியாக்ட் பண்ணியிருக்காரு. அண்ணாமலையுடைய டாக்கு சோசியல் மீடியால கவனம் பெறுது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, பத்திரிகையாளர் SP Lakshmanan இருக்கார்ல, ப்ரோ dmk ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு இவரை சொல்றாங்க பாஜக. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக ஒருவேளை ஜெயிச்சதுக்கு அப்புறம் சட்ட மேலவையை கொண்டு வர முடிவெடுப்பாங்க, சட்ட மேலவையை கொண்டு வரதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காரு. சட்ட மேலவைனா என்ன? MLC, member of legislative council அப்படிங்கிறது தான் சட்ட மேலவை. 1986லயே இது தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் அவர்கள் அபாலிஷ் பண்ணாரு. திமுக சட்ட மேலவையை தொடர்ந்து கொண்டு வர மறுபடியும் நிறுவ பல முயற்சிகளை மேற்கொண்டாங்க. அதெல்லாம் தோல்வியிலேயே முடிஞ்சிச்சு. உதாரணத்துக்கு 2010 சமயத்துல அப்போ முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்கள் சட்டப்பேரவையில சட்ட மேலவையை மறுபடியும் கொண்டு வர தீர்மானத்தெல்லாம் கொண்டு வந்தாரு. 2011 ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி வந்துச்சா, வந்தோன்னா முத வேலையா போட்ட தீர்மானத்தை அப்படியே நிப்பாட்டி வச்சாங்க ஜெயலலிதா அவர்கள். எதுக்கு தேவையில்லாம, already member of legislative assembly இருக்கு, இதுல எம்எல்சி வேறையா, அவங்களுக்கு தேவையில்லாம கவர்மெண்ட் சம்பளம், இது மாதிரி தேவையில்லாத டிபேட் வரும் அப்படிங்கிறது அதிமுகவுடைய நிலைப்பாடா இருக்கு. லட்சுமணன் என்ன சொல்றாருன்னா, இப்ப திமுகவுக்கு கூட்டணி கட்சிகள்கிட்ட இருந்து ஒரு பெரிய நெருக்கடி வருது, அவ்வளவு சீட்டு வேணும் இவ்வளவு சீட்டு வேணும் அப்படின்னு ஒரு பெரிய அழுத்தம் வந்து வருது. இதை சமாளிக்கிறதுக்காக கூட்டணி கட்சிகளை காம்ப்ரமைஸ் பண்றதுக்காக தேர்தலில் நம்ம ஜெயிச்சதுக்கு அப்புறம் சட்ட மேலவையை கொண்டு வரலாம், அதுல கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களுக்கு வாய்ப்பு நிறைய வழங்கப்படும், மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலில் கூட்டணி கட்சிகள் நிறைய பேர் வந்து அமர்வதற்கு வழிவகை செய்யப்படும் அப்படின்னு திமுக கூட்டணி கட்சிகள்கிட்ட இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு SP Lakshmanan அவர்கள் பேசியிருக்காரு. இது ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ பாஜக அதிமுக அதான் கலைச்சிட்டாங்களே, அபாலிஷ் பண்ணதை எதுக்காக தங்களுடைய அரசியலுக்காக திமுக மறுபடியும் கொண்டு வர நினைக்குது அப்படின்னு பாஜக எதிர்த்து பதிவுகள் போட ஆரம்பிச்சிருக்காங்க. இது ரெண்டு. மூணாவது என்ன பார்க்க போறோம், AR ரகுமானுக்கு ஆதரவாக தமிழ் திரையுலகம் குரல் எழுப்பாதது வேதனை அளிக்கின்றது அப்படின்னு ஜவாஹிருல்லா இருக்கார்ல, அவர் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. பாஜக சொல்றாங்க, எப்படி சப்போர்ட்டா குரல் எழுப்புவாங்க, AR Rahman பேசின பேச்சு எப்படி, பேசினது எல்லாமே தப்பான வார்த்தை, கான்ட்ரவர்சியான ஸ்டேட்மெண்ட்ஸு, சாவா படத்தை டிவிசிவ் அப்படின்னு சொல்றாரு, அடுத்து பார்த்தீங்கன்னா, தான் இஸ்லாமியராக இருக்கிறதுனால தான் ஹிந்தி திரையுலகம் தன்னை புறக்கணிக்கிறது அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. எப்படி ஹிந்தி திரையுலகம் அமைதியாக இருப்பாங்க? இந்த வார்த்தைகளை கேட்டுட்டு அமைதியாக இருப்பாங்களா? அதனால தான் தமிழ் திரையுலகம் சப்போர்ட் பண்ணலை. இன்னும் சொல்லப்போனால் தமிழ் திரையுலகத்துக்கும் ஹிந்தி பெல்ட்டில் தங்களுடைய படங்களை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ தான் பேன் இண்டியா மூவி அப்படிங்கிற கல்ச்சர் வந்துருச்சுல, எல்லா மொழிகளையும் தங்களுடைய படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. பெரிய வியாபாரம் இருக்குது. அதனால அந்த வியாபாரத்தை கெடுத்துக்க எந்த டெக்னீஷியனோ எந்த பிரபலங்களும் நினைக்க மாட்டாங்க. இப்போது ஏஆர் ரகுமானுக்கு யாராவது சப்போர்ட் பண்ணால் ஹிந்தி திரையுலகத்தை நேரடியாக எதிர்க்கிறதுக்கு சமம். ஏன்னா அப்படிப்பட்ட பேச்சு தான் ஏஆர் ரகுமான் பேசியிருக்காரு. அப்போது ஹிந்தி பெல்ட் என்ன பண்ணுவாங்க? வாய்ஸ் கொடுத்தவங்களுடைய படத்தை ஹிந்தி பெல்ட்ல ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்க. எதுக்கு தேவையில்லாத வம்பு, அமைதியாக இருந்துக்குவோம் அப்படிங்கிறதான் தமிழ் திரையுலகத்துடைய நினப்பா இருக்கு. அதனால தமிழ் திரையுலகம் இந்த விஷயத்துக்கெல்லாம் ஏஆர் ரகுமானுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா பேசுனது தப்பு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாஜக மேலிடம் 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் 5 மாநிலங்களில் தேர்தல் நடக்குதா? அதுல முதல் ஃபோக்கஸ், அதாவது பிரைமரி ஃபோக்கஸ் வெஸ்ட் பெங்கால் மேலே தான் கண்ணை வச்சிருக்காங்க மோடி, அமித்ஷா எல்லாம். ஏன்னா வெஸ்ட் பெங்காலுடைய பிஜேபி டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படி 2011 4% தான் பிஜேபியுடைய ஓட் ஷேர். 2016 10% அதிகமாகுது. 2021 10% 38% வளர்ந்துருக்காங்க. எவ்வளவு மடங்கு வளர்ச்சின்னு பாருங்க. 10% 38% வளர்ந்துருக்காங்க பிஜேபி. இந்த பக்கத்து டிஎம்சியும் அந்த அளவுக்கு டஃப் தான் கொடுக்குறாங்க. அவங்களுடைய ஓட் ஷேரும் குறையல. 2011 39% டிஎம்சியுடைய ஓட் ஷேரு, 2016 45%, 2021 48%. அப்போ டிஎம்சியுடைய ஓட் ஷேரும் ட்ராப் ஆகலை. பிஜேபியுடைய ஓட் ஷேரு அதாவது நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அதிகரிச்சிருக்கு. அதனால இந்த 2026 அதாவது நெக் டு நெக் ஃபைட்டாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. முக்கியமாக பாஜக ஏன் இன்னும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னா, வெஸ்ட் பெங்காலில் பங்களாதேஷோடு எல்லையை ஷேர் பண்ணது வெஸ்ட் பெங்கால். பங்களாதேஷிலிருந்து சட்ட விரோதமாக பலர் இந்தியாக்குள்ளே நுழையிறாங்க. ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்க்காக திரிணாமுல் காங்கிரஸ் பார்ட்டி அதை கண்டும் காணாமல் இருக்குது. இது நாட்டுக்கு அபாயமான ஒரு போக்கு. இல்லீகலாக உள்ள நுழையிறதுனால அவங்க உள்ள புகுந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு போக வேண்டிய நலத்திட்டங்களை அவங்களும் அனுபவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத இல்லீகலான சில வேலைகளையும் இறங்குறாங்க. நாட்டில் பல்வேறு மாநிலங்களுக்கு போய் செட்டில் ஆகி, அதனால நாட்டுடைய பாதுகாப்புக்கும் செக்யூரிட்டிக்கும் வெஸ்ட் பெங்காலை பிஜேபி பிடிக்கிறது ரொம்ப அவசியம் அப்படிங்கிற இந்த காரணத்தின் அடிப்படையில் முழு ஃபோக்கஸையும் வெஸ்ட் பெங்கால் மேலே தான் வச்சிருக்காங்களாம் பிஜேபி. கடைசி விஜயுடைய தவெகவுக்கு தேர்தல் ஆணையம் விசில் சின்னத்தை ஒதுக்கியிருக்காங்க. தவெக கேட்ட சின்னமும் விசில் சின்னம் தான். அதில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் அந்த சின்னத்தை கேட்ட சின்னத்தையே ஒதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பொது சின்னமாக விசில் சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு.
தவெகவினர் உற்சாகமாக இருக்காங்க. ஏன்னா இந்த விசில் சின்னத்தை ஈஸியாக பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும், ரொம்ப காஸ்ட்லியும் கிடையாதுல்ல, எவ்வளோ வேணாலும் விசிலை வாங்கி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் விஜய் நடித்த கோட் படத்தில் விசில் போடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டுக்கு விஜய் ஆடி இருக்காரு. அந்த பாட்டு மூலமாக கூட ஈஸியாக கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்னு தாவேக்காரங்க கொஞ்சம் உற்சாகமாக இருக்காங்க. உங்களுடைய பார்வைகள் இந்த செய்திகள் எல்லாத்தையும் பற்றி கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.